السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சாந்தியும் நமது உயிரினும் மேலான அன்பரி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இறைநேசர்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கு மிகுந்த மேன்மைக்கு உரித்தான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்மார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய மேலான பொருத்தத்தினை பெற்ற சாலிஹின்களின் கூட்டத்தில் நம்மை எல்லாம் கபூல் செய்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலம் சொல்லால், செயல்பாடுகளால், நடத்தைகளால் பெரும்பாலும் ஒழுங்கீனமாக நடக்கக்கூடிய ஒரு சமூகத்தை கொண்ட சமூக சூழலை கொண்ட ஒரு காலத்தில் நாம் வாழ்கிறோம். இன்னொரு பக்கம் கலாச்சார சீர்கேடுகளினால், அந்நிய கலாச்சாரத்தின் மீது உண்டான மோகத்தினால் இஸ்லாமிய கலாச்சாரத்தை புறந்தள்ளிவிட்டு வெவ்வேறு கலாச்சாரத்திற்கு அடிமையாகி தவறான பாதையில் வழிகட்டு ஈமானையும் கூட சில வேளை இழக்கின்ற அளவுக்கு மிக மோசமான தலைமுறைகள் உருவாகி வருவதை நாம் பார்க்கிறோம்.
இதுவெல்லாம் எதன் காரணத்தினால் இவ்வாறு மிக பெரும் மோசமான சூழ்நிலைகள் கலாச்சாரத்தினாலும் வழிகேடுகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை முறை, திருமணம் செய்தால் அதிலே பெரும்பாலான திருமணங்கள் முறிவு ஏற்படுவதை பார்க்கக்கூடிய ஒரு சூழல், இதுவெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்று பெரும்பாலும் நாம் ஆய்வு செய்து பார்த்தால் சமூக வலைதளத்திற்கு அடிமையாகி கிடக்கக்கூடிய ஒரு நிலையினால்தான் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. சமூக வலைதளம் அந்த அளவுக்கு இப்போது உள்ள தலைமுறைகள் என்பதை தாண்டி எல்லா தரப்பு மக்களையும் அது ஆட்சி செய்கிறது, அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவுக்கு இந்த சீர்கேடுகள் தலை தூக்கும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள், ஒரு காலம் வரும், வழிகேடும் ஒழுங்கீனமான செயல்பாடுகளும் இந்த அளவுக்கு மிகைத்து நிற்கும் என்பதற்கான சில ஹதீஸ்களை ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஒரு காலம் வரும், அந்த காலம் கியாமத்திற்கு நெருக்கமான ஒரு காலம் என்று அது குறிப்பிடப்படுகிறது ஹதீஸ்களில். ஒழுங்கீனமான செயல்பாடுகளில் எந்த அளவுக்கு ஈடுபடுவார்கள், கழுதைகள் நடு ரோட்டிலே வீதிகளில் கழுதைகள் எப்படி சல்லாபத்தில் ஈடுபடுகிறதோ அதுபோல மக்கள் ஈடுபடுவார்கள், ஆணும் பெண்ணும் ஈடுபடுவார்கள். இதை அப்போது வாழக்கூடிய மனிதர்கள், கண்ணியமான மனிதர்கள், எப்படி சஹாபாக்களில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் எவ்வளவு வலிமை மிக்க ஈமானுக்கு சொந்தக்காரர்கள், எவ்வளவு பெரிய வலிமை மிக்க மனிதர்கள், மாண்பாளர்கள், இது மாதிரியான ஒரு மனிதர்கள் சொல்லால், செயல்பாடுகளால், அவர்களுடைய நிலைப்பாடுகளால் வலிமை மிக்க மனிதரும் கூட ஏன் இவ்வாறு வீதிகளிலே வைத்து செய்கிறாய், கொஞ்சம் ஓரமாக சென்று ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக போய் செய்தால் என்ன என்று சொல்லத்தான் முடியும் என்கின்ற அளவுக்கு மிக மோசமான கலாச்சார சீர்கேடுகள் தலை தூக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுவெல்லாம் இந்த காலம்தானோ என்று என்ன தோன்றுகின்ற அளவுக்கு மிக மோசமான முறையில் சமூக வலைதளத்திற்கு அடிமைப்பட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு தலைமுறை நாம் வாழும் காலத்தில் அனுபவத்தில் பார்த்து வருகிறோம். சமீபத்திலே கேரளாவிலே தீபக் என்கின்ற ஒரு நபர், அவருக்கு அருகாமையில் சம்ஜிதா என்கின்ற ஒரு இஸ்லாமிய பெண் நின்று கொண்டு ரீல்ஸின் மீது உண்டான அந்த மோகத்தினால் செல்ஃபி ரீல்ஸை எடுத்து அதை நாம் சமூக வலைதளங்களிலே பதிவு செய்ய வேண்டும், நம்முடைய காட்சி, நாம் போடுகின்ற காட்சிகளை பலர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை தவறான முறையில் தன்னிடத்திலே ஒரு பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்ததை போல் ஒரு சித்தரித்து காட்டி அதை வெளியிட்ட போது அந்த தீபக் என்கின்ற நபர் அவர் தற்கொலை செய்து மரணித்தார் என்பதை நாம் ஊடகங்களிலே வைரலாக அது சமீப நாட்களில் வந்ததை நாம் பார்க்கிறோம். அதனுடைய செய்தியினுடைய உண்மைத்தன்மை, அதனுடைய ஏற்ற இறக்கங்கள், அது எந்த அளவுக்கு என்று சாத்தியமானது, அது உண்மைதானா என்பதையெல்லாம் ஆய்வு செய்வதை தாண்டி ஒரு இஸ்லாமிய பெண் இவ்வாறு செய்வது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல. ஒரு பொது இடத்தில் வைத்துக்கொண்டு ரீல்ஸின் மீது உண்டான மோகத்தில் சமூக வலைதளத்தில் அது அடிமையாகி கிடக்கக்கூடிய காரணத்தினால் இவ்வளவு பெரிய தான் சார்ந்திருக்கக்கூடிய மார்க்கத்திற்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய கண்ணியத்திற்கும் மிகப்பெரிய ஒரு இழுக்கை தேடித் தருவது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், அந்த சமூக வலைதளங்கள் மீது இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இது போன்ற வலைதளங்கள் மீது உண்டான அந்த மோகம். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய எப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை இஸ்லாம் இந்த தலைமுறையினருக்கு, இந்த உம்மத்திற்கு எவ்வளவு பெரிய கண்ணியத்தை தந்திருக்கிறது. எவ்வளவு உயர்ந்த கலாச்சாரம் உலகத்தில் இஸ்லாத்தினுடைய கலாச்சாரத்தை போன்று வேறு எந்த மார்க்கத்திலும் எந்த மதத்திலும் இல்லை என்கின்ற அளவுக்கு உயர்ந்த கலாச்சாரத்தை இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாரம்பரியத்திலே வந்தவர்கள் இஸ்லாமியர்கள். சஹாபாக்களுடைய வாழ்வு எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வாழ்வு. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களிலும் எவ்வளவு பேணுதலான நடைமுறையை அவர்கள் கடைபிடித்தார்கள். தீனுடைய ஈடுபாடு குறைந்து சமூக வலைதளங்களிலும் உலக மோகத்திலும் ஈடுபட்ட காரணத்தினால்தான் இந்த தலைமுறை, நாம் வாழக்கூடிய சமகாலத்திலே வாழக்கூடிய தலைமுறைகளை கண்ணியத்தையும் மரியாதையும் கௌரவத்தையும் மாத்திரமல்ல ஈமானையும் இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களில் மர்சத் பின் அபி மர்சத் என்கிற ஒரு சஹாபி, மர்சத் பின் அபி மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில கைதிகளை தூக்கி வருவதில், கைதிகளை தூக்கி கொண்டு காப்பாற்றி கொண்டு வருவதிலே மிகப்பெரிய வல்லவராக திகழ்ந்தவர்கள். ஒரு நாள் அவர்கள் மதீனாவிலே உள்ள ஒரு கைதியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் விரைகிறார்கள். மக்காவிலிருந்து மதீனா சென்று கைதியை எடுத்து வர வேண்டும். அவர் மிகப்பெரிய தந்திர மந்திரம் தெரிந்தவர். எவ்வளவு பெரிய எதிரிகளிடத்திலேயும் லாபகமான முறையில் அவர்களை சமாளித்துவிட்டு மிக திறம்பட கைதிகளை காப்பாற்றி கொண்டு வரக்கூடிய அளவுக்கு திறமை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். அவ்வாறு ஒரு நாள் எடுத்து வருவதற்காக மதீனா செல்கிறார்கள். செல்கின்ற போது அது ஒரு முழு சந்திர இரவு, அது பௌர்ணமி இரவு. ஒரு சுவற்றுக்கு அருகாமையிலே அவர்கள் நிற்கிறார்கள். சுவற்றுக்கு அருகாமையிலே நிற்கின்ற போது அவர் கைதியை எடுத்து கொண்டு வந்து காப்பாற்றி கொண்டு வரக்கூடிய அந்த வரக்கூடிய வழியில் ஒதுங்குகிறார்கள். ஒரு சுவருக்கு அருகாமையில். அது ஒரு பௌர்ணமி இரவு. அதிலே அவர்களுடைய அந்த நிழல், அவர்களுடைய நிழல் கீழே படுகிறது. அதை ஒரு அனாக் என்கின்ற அந்த மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முன்னாள் காதலி, அவருடைய சிநேகிதி பார்த்துவிட்டு பழைய காலத்தினுடைய ஞாபகம், தவறான வழிகளிலே நடக்கக்கூடிய பெண். இப்பொழுது அந்த பெண்மணி மர்சத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைக்கிறாள். மர்சது தானா என்று கேட்கின்ற போது, ஆம், நான் மர்சது தான் என்கிறார்கள். அந்த இரவு நேரத்தில், பௌர்ணமி இரவில் கைதியை தூக்கி கொண்டு வருகிறார்கள். இன்று இரவு நம்மிடத்திலே நீ இரவு தங்கு என்று அழைக்கிறார் அந்த அனாக் என்கின்ற பெண்மணி, ஒழுக்கக்கேடில் வாழக்கூடிய அந்த பெண்மணி. இவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா ஜினாவை ஹராமாக்கி விட்டான், அல்லாஹ் என்னை பாதுகாத்து விட்டான், தூய இஸ்லாத்தை நான் தழுவி விட்டேன், அது ஹராமாக்கப்பட்டு விட்டது என்று அவர்கள் சொல்கிறார்கள். நீ நான் சொல்வதற்கு இணங்கவில்லை என்று சொன்னால் நீ இவ்வாறு கைதிகளை கடத்தி வருகிறாய், கைதிகளை நீ காப்பாற்றி கொண்டு வருகிறாய் என்று நான் அப்பட்டமாக பகிரங்கமாக சப்தமிட்டு நான் உன்னை காட்டி கொடுத்து விடுவேன் என்று விரட்டிய போதும் அவர்கள் பணியவில்லை. அதுபோல் அவர்கள் அந்த பெண்மணியினுடைய கட்டளைக்கு கட்டுப்படவில்லை, ஆசைக்கு இணங்கவில்லை என்ற காரணத்தினால் பிரகடனப்படுத்தி அவர்களை எப்படியாவது காட்டி கொடுத்து விட வேண்டும் என்று சத்தமிட்டு உரத்த குரலில் அவ்வாறு சத்தமிட்டதும் எதிரிகளிடத்திலே மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஆனாலும் கூட தப்பித்து, அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பித்து அல்லாஹ் பாதுகாத்தான். அவருடைய திறமை, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கென்று கொடுத்த ஒரு திறமையினால் அவர்கள் எப்படியோ பல்வேறு கஷ்டங்களை சகித்துக் கொண்டு முதுகிலே கைதியை தூக்கி வைத்துக் கொண்டு மதீனாவுக்கு வந்து விடுகிறார்கள், மக்காவுக்கு வந்து விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்தித்து நடந்த செய்தியெல்லாம் சொன்னார்கள் என்பது வரலாறு. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு எவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலை வாய்த்தும் கூட, ஒரு தனிமை வாய்த்தும் கூட, அந்த தீனின் மீது உண்டான ஈடுபாடு, அவர்களுக்கு இருந்த அந்த உறுதியான ஈமான் அவர்களை பாதுகாத்தது. அல்லாஹ் பாதுகாத்தான். ஆனால் இப்போதுள்ள தலைமுறைகளை நாம் பார்க்கிறோம், சின்ன விஷயத்திற்காக வேண்டி ஈமானை துறக்கக்கூடிய ஒரு அற்பமான ஒரு நிலைப்பாடுக்காக வேண்டி தன்னுடைய குடும்பத்தார்கள், உறவினர்கள், பெற்றோர்கள் என்று ஈமானையும் கூட இழக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறது என்று சொன்னால், இந்த உலகத்தின் மீது உண்டான மோகமும் சமூக வலைதளத்தின் மீது உண்டான மோகமும் தான் அதற்கு அடிப்படை காரணம். கண்ணியத்திற்குரியவர்களே, கியாமத்துடைய நாளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பலமுறை இந்த ஹதீஸ் நாம் சொன்னதுதான், மறுமைக்காக வேண்டி எழுப்பப்படுகின்ற அந்த நாளில் ஒரு கூட்டம் எழுப்பப்படுவார்கள். அது ஒரு கூட்டம், அவர்களுக்கு இறக்கைகள் இருக்கும். இறக்கைகளை கொண்டு அவர்கள் பறப்பார்கள். எந்த கவலையும் இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு திடுக்கம் இல்லாமல் அவர்கள் அவ்வளவு ஆனந்தமான முறையிலே பறப்பார்கள். ஹதீஸிலே வருகிறது. மலக்குமார்கள் அவர்களை சந்தித்து கேட்பார்கள், நீங்கள் எல்லாம் சிராத்துல் முஸ்தகீமை கடந்து விட்டீர்களா என்று. அப்படி ஒன்றையும் நாங்கள் கடக்கவில்லை, அப்படி எதுவும் எங்களுக்கு நடக்கலை, அதற்கான அவசியம் இல்லை என்பதை போன்று, அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை போன்று அவர்கள் சொல்வார்கள். கேள்வி கணக்கு முடிந்து விட்டதா என்று. எங்களுக்கு அப்படி எந்த கேள்வி கணக்கும் எங்களுக்கு நடைபெறவில்லை, இல்லை என்பார்கள்.
நரகத்தை நீங்கள் பார்த்தாவது இருக்கிறீர்களா என்று. மாறாயினா ஷைஆ, நாங்கள் எதையும் பார்க்கவில்லை, எங்களுக்கு எதுவும் கிடையாது என்பதை போன்று அந்த இறக்கைகள் முளைத்து பறக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டத்தார்கள் மலக்குமார்களிடத்திலே இவ்வாறு சம்பாஷணை செய்வார்கள். இந்த சிறப்பை நீங்கள் எப்படி கொடுக்கப்பட்டீர்கள்? மலக்குமார்களுக்கு ஆச்சரியம். சிராத்துல் முஸ்தகீமை பார்க்கவில்லை, கேள்வி கணக்கு இல்லை, நரகத்தை கண்ணால் கூட பார்க்கவில்லை, எந்த கவலையும் திடுக்கமோ அச்சமோ இல்லாமல் அவ்வளவு ஆனந்த பரவசமாக அவர்கள் பறந்து செல்கிறார்களே, எப்படி உங்களுக்கு இந்த வாக்கியம் கிடைத்தது என்கின்ற போது அவர்கள் சொல்வார்கள், ஹஸ்லத்தானி காணத்தாஃபினா, ரெண்டு குணங்கள் என்னிடத்தில் இருந்தது, இரண்டே இரண்டு குணங்கள் தான். இரண்டு குணங்கள் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருந்தான். அந்த இரண்டு குணங்களை நாங்கள் பேணினோம், அதனால் எங்களுக்கு இந்த கண்ணியத்தை அல்லாஹ் தந்தான். அந்த இரண்டு குணங்கள், தனிமையிலே நாங்கள் அல்லாஹ்வை பயந்தோம், தனிமையில் அல்லாஹ்வை நாங்கள் பயந்து வாழ்ந்தோம், பாவம் செய்வதற்கு வெட்கப்பட்டோம். தனிமையில் ஒரு மனிதன் சமூகத்தில் இருக்கின்ற போது, பொதுவெளியில் இருக்கின்ற போது பயப்படுவான், வெட்கப்படுவான், தனிமையில் வெட்கப்பட மாட்டான். ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் தனிமையிலே பாவம் செய்வதற்கு அல்லாஹ்வை அஞ்சினோம், பயந்தோம், வெட்கப்பட்டோம். ஒன்று, கொஞ்சத்தை கொண்டு போதுமாக்கி கொண்டோம். இரண்டு விஷயம்தான். இதனால் கிடைத்த பாக்கியம் என்பார்கள் அந்த கூட்டத்தினர் என்பதை ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அப்படியானால் அல்லாஹு தாலாவை அஞ்சக்கூடிய, தீனின் மீது உண்டான அந்த ஈடுபாடு கொண்டு வாழக்கூடியவர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய, அல்லாஹ்வை தனிமையில் பாவம் செய்வதற்கு அஞ்சக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய மதிப்பை நம்மால் விளங்க முடிகிறது. இப்பொழுதும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றாலும் சரிதான், இஸ்லாமிய கலாச்சாரத்திலே அவ்வளவு ஈடுபாடு கொண்டவர்கள். தவக்குல் கர்மான் என்கின்ற பெண்மணி கிட்டத்தட்ட 2011 நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசை சிறு வயதிலே வாங்கிய ஒரு அரபுலகத்து பெண்மணி. அவர்கள் அந்த நோபல் பரிசை வாங்குவதற்காக வேண்டி மேடைக்கு வருகிறார்கள், ஃபர்தாவை அணிந்து கொண்டு. அவரிடத்தில் பேட்டி எடுக்கப்படுது. இவ்வளவு பெரிய உச்சமான ஒரு நிலையை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க சின்ன வயசில். 2011 அவங்க வாங்கினாங்க நோபல் பரிசு. இவ்வளவு சின்ன வயசில் நோபல் பரிசு, ஒரு உயரிய பரிசை நீங்கள் விருதை வாங்குகிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு நவீனம் வளர்ந்த ஒரு பண்பாடுகள் எல்லாம் உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த ஃபர்தா தேவைதானா உங்களுக்கு? இந்த ஃபர்தாவை அணிஞ்சிட்டு வரீங்களே அப்படின்னு ஒரு ஏளனமான முறையில் கேட்கப்படுகிறது ஒரு கேள்வி. அதற்கு மிக அற்புதமாக பதில் சொன்னார்கள். ஆதி மனிதன் ஆடை இல்லாமல் இருந்தான். நாகரிகம் இல்லாத காலத்தில் ஆதி மனிதன் தான் ஆடை இல்லாமல் அரைகுறை ஆடையோடு இருந்தான். நாகரிகம் வளர வளர ஆடை உயர்ந்து கொண்டே போனது, ஆடையினுடைய அளவு கூடிக்கொண்டே போனது. இப்பொழுது நாம் நாகரிகத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறோம். ஆக நாகரிகத்தின் உச்சத்தில் இருக்கிறோம் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம், நடந்து கொள்கிறோம், உச்சத்தில் இருப்பதாக நாம் கருதி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நிரப்பமா ஆடை தேவையா இல்லையா என்று கேட்டார். நாகரிகத்தின் உச்சத்திலே இருக்கக்கூடிய நமக்கு ஆடையிலே முழுமை தேவையா இல்லையா? அதனால் நான் இந்த பர்தாவை அணிந்திருக்கிறேன்.
இன்னொரு கேள்வி கூட கேட்டதாக சொல்லப்படுகிறது. ரொம்ப உஷ்ணமான காலமாக இருக்குது, இவ்வளவு உஷ்ணமான காலத்தில் இதை போடத்தான் வேணுமா? அவர்கள் அருமையான குர்ஆனுடைய வசனத்தை கொண்டு பதிலளித்தார்கள். குல் நாரு ஜஹன்னம் அஷத்து ஹர்ரா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நரகத்தினுடைய நெருப்பு என்பது இதை விட உஷ்ணமானது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் என்று சொன்னார்கள் அந்த பெண்மணி. கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஈடுபாடு கொண்டவர்கள் வாழக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கத்தான் செய்யும். இப்பொழுதும் அதே ஈடுபாட்டோடு வாழக்கூடியவர்கள், இஸ்லாத்தினுடைய கலாச்சாரத்திலிருந்து கொஞ்சமும் விலகாத பெருமக்கள் வாழ்கிறார்கள். அதே சமயத்திலே இன்னொரு பக்கம் இது மாதிரியான ஒரு வழிகேட்டில் விழக்கூடிய ஒரு கூட்டத்தை நினைத்தால் அது ஒரு பெரிய கவலைக்குரிய செய்தியாகத்தான் இருக்கிறது. அல்லாஹு தாலா எல்லா காலத்திலேயும் பேணுதலான மக்களுக்கு உயரிய அந்தஸ்தை கொடுத்தான். இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹ் என்கின்ற ஒரு மிகப்பெரிய இமாம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை குறிப்பிடுகிறார்கள். அபூபக்கரில் மிஸ்கி என்கின்ற கஸ்தூரி மனம் கமழக்கூடிய ஒரு மேனி, கஸ்தூரி வாடைக்கு சொந்தக்காரர் அபூபக்கர் என்கின்ற பெயரை உடைய அபூபக்கரில் மிஸ்கி ரஹ்மத்துல்லா எப்பொழுதும் அவர்களுடைய மேனியில் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லா ஒரு ஆதாரபூர்வமான செய்தியாக குறிப்பிடுகிறார்கள். ஒரு மனிதர், ஒரு வியாபாரி, அவர்கள் அபூபக்கர் மிஸ்கி என்பவர்கள் ஒரு வியாபாரி, எப்பொழுதும் அவருடைய மேனியில் கஸ்தூரி வாடை மணந்து கொண்டே இருக்கும், கஸ்தூரியினுடைய நறுமணம் கமழ்ந்து கொண்டே இருக்கும். பல வியாபாரிகள் வந்து போவார்கள், சந்திப்பார்கள். அவர்களை பார்த்து ஆச்சரியமான உரையை கேட்பார்கள், எப்படி உங்களிடத்தில் எந்த நேரமும் கஸ்தூரியினுடைய மனம் இருக்கிறது என்று அவர்கள் சொல்வார்கள். வரலாற்றிலே வருகிறது, நான் நறுமணங்களை பயன்படுத்தி பல காலம் ஆகிவிட்டது, நறுமணங்களை நான் சமீப காலமாக நான் நறுமணத்தை பயன்படுத்துவதே இல்லை. அப்படியானால் உங்களுக்கு இந்த மனம் எப்படி வந்தது? அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு நாள் அவர்கள் வியாபாரி, ஏதோ ஒரு வியாபார நிமித்தமாக ஒரு பெண்மணியை தனிமையிலே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. வீட்டுக்குள்ளே நுழைந்ததும் அந்த பெண்மணி வகலகத்தில் பாப், கதவை மூடிவிட்டாள், தவறான பாதைக்கு அழைத்தாள். நான் மாட்டிக்கொண்டோம் என்கின்ற ஒரு நிலையில் என்ன செய்வது என்று அறியாமல் எனக்கு நான் வாஷ்ரூம் போகணும், நான் என்னை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், உபாதைகளை கழிப்பதற்காக நான் போக வேண்டும் என்று அந்த பெண்ணிடத்திலே இருந்து விலகி கொஞ்சம் வெளியிலே அந்த பெண்மணி அதற்கு அனுமதித்து அதனுடைய அடிமை பெண்ணை விட்டு இவரை கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப கூட்டுவாங்க என்பதை போல் சொன்னார். போய் கழிவறைக்கு சென்று நஜீசுகளை எல்லாம் அள்ளி மேலே பூசிக்கொண்டு உள்ளே வருகிறார்கள். பார்த்ததும் அசிங்கப்பட்ட அருவருப்பாக ஆகி அந்த பெண் விலகி கொண்டார். அப்படியே வந்து அவர்கள் வரலாற்றிலே வருகிறது, இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள், வந்து அவர்கள் குளிக்கிறார்கள். குளித்து விட்டு உடலெல்லாம் ராகத்தானதுக்கு பின்னால் ஒரு ஆசுவாசப்படுத்தி கொண்டு தூங்குகிறார்கள் கண்ணயர்ந்து. தூக்கத்திலே ஒரு அசரீரி, தூக்கத்திலே அல்லாஹு தாலா ஒரு கனவிலே காண்பிக்கிறான், அசரீரி கேட்கிறது, உன்னுடைய அந்த மனதை கட்டுப்படுத்தி நஜீசுகளை நீ சுமந்த காரணத்தினால், அந்த அருவருப்பான ஒரு வாடையை நீ சுமந்த காரணத்தினால் உனக்கு கஸ்தூரி மணத்தை உனக்கு அன்பளிப்பாக தரப்படுகிறது என்று கண் விழித்து பார்க்கிறார்கள். உடலிலே கஸ்தூரி மணம். அன்றிலிருந்து வரலாற்று வருகிறது. அன்றிலிருந்து மரணம் தவஃபா அவர்கள் வஃபாத்தாகின்ற நாள் வரை உடலிலிருந்து அந்த கஸ்தூரி மணம் அகலவே இல்லை என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம். இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய மவாயிலுல் மஜாலிஸ் என்கின்ற ஒரு கிதாபிலே இந்த செய்தியை குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா இந்த வரலாற்றை எழுதிவிட்டு கீழே ஒரு குர்ஆனுடைய அருமையான ஒரு வாசகத்தை எழுதுகிறார்கள். இந்த வரலாற்றை எழுதிவிட்டு வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அல்லாஹ்வை யார் அஞ்சி வாழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா மஹ்ரஜா, மஹ்ரஜா என்று சொன்னால் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரக்கூடிய நிலைப்பாடு. உலகத்தில் எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது, வசதி படைத்தவர்களுக்கும் இருக்கிறது, வசதி இல்லாதவர்களுக்கும் இருக்கிறது. ஆக உச்சமானவர்கள், கீழ்நிலையிலே கடைக்கோடியில் உள்ளவர்கள் எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கிறது. ஆனால் பிரச்சனைகளிலிருந்து யார் தப்பிக்க முடியும்? பிரச்சனைகளிலிருந்து வெளியில் யாரால் வர முடியும்? அல்லாஹ் சொன்னான், ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு தான் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரக்கூடிய நிலைப்பாடு அல்லாஹ் கொடுக்கிறான் என்ற வசனத்தை எழுதுகிறார்கள். வயர்சுகு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அவர்கள் அறியாபுரத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ரிஸ்கை தருகிறான். அந்த சம்பவத்தை எழுதிட்டு இந்த ஆயத்தை வந்து கீழே குறிப்பிடுறாங்க. இந்த ஆயத்து குறிப்பிடப்படுகிற இந்த சம்பவத்துக்கு கீழே அல்லாஹு தாலா அவ்வளவு பெரிய விசாலமான கருணை உள்ளவன். சலஃபீன்கள் சாலிஹீன்கள் சொல்வார்கள், நாம் நம்மை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும்? நீங்கள் ஒரு தேனியை போன்று வாழுங்கள். நீங்கள் கண்ணஹலா, ஒரு தேனியை போன்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். தேனி இருக்கிறதே, அது நறுமணத்தை மணமான ஒரு பொருளை தான் அது சாப்பிடுகிறது. மணமான ஒரு பொருளை சாப்பிடுகிறது. அது கழித்தாலும், தன்னுடைய உபாதைகளை கழித்தாலும் நறுமணமானதையே தையிபானதையே கழிக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, தேன்கிறது என்னது? அதனுடைய வயிற்றுல போய் வரக்கூடிய கழிவு தான். சாதாரணமாக பூவிலிருந்து வரக்கூடிய தேன் இருக்குது, அந்த தேன் மனுஷனுடைய உடலுக்கு நோய் நிவாரணத்தை ஷிஃபாவை தராது. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஷிஃபா என்பது எப்படி? யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉ லின்னாஸ். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, தேனி வந்து சாப்பிட்டு அதனுடைய வயிற்றுக்குள்ள இருந்து எல்லாம் கலப்படமாகி வெளியில வரக்கூடிய அந்த தேன் இருக்கிறது, அதில் தான் ஷிஃபா இருக்கிறது. யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராப், அதனுடைய வயிற்றுலேருந்து வெளியில வரணும். முக்தலிஃபுன் அல்வானு ஃபீஹி ஷிஃபாஉ லின்னாஸ், அதில் தான் மக்களுக்கு ஷிஃபா இருக்கிறது என்று என்கின்றார் அல்லாஹ் தஆலா. ஆக சாப்பிடுவதும் மணமானது, அது கழித்தாலும் மணமானது, எதிலேயும் அது கீழே விழுந்தாலும், நாம போய் ஒரு பொருளை விழுந்தால் அந்த பொருள் உடைஞ்சிடும். தேனி போய் ஒரு பொருளில் விழுந்தால் அந்த பொருளுக்கு எந்த சேதமும் இருக்காது. இப்படி வாழ வேண்டும், வாழ்க்கை இப்படி மணமான.